அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை தொண்ணூத்தி ரெண்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று தொண்ணூத்தி மூன்றாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இது அரபு இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இது இரண்டாம் நிலையான பகுதி இரண்டை முதல் பகுதி முடித்து இரண்டாம் பகுதி கிட்டத்தட்ட நாம் பாதி புத்தகத்தை முடித்து விட்டோம். அதுவும் பயிற்சிகளுடன் நாம் முடித்து விட்டோம். ஆகவே இது தொடர்ந்து பயிற்சிகளுடன் காணும் பொழுது நாம் பாடத்தை நன்கு வழங்கிக் கொள்ள முடியும். இன்னும் அதிலே நாம் பயிற்சிகள் செய்யும் பொழுதுதான் இன்னும் பல விஷயங்களை அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். வாருங்கள், பாடத்தையும் கவனிப்போம், பயிற்சிகளையும் தொடர்ந்து கவனிப்போம். அல்லாஹு தாலா இதன் மூலம் அரபி இலக்கணத்தை தெளிவாக விளங்குவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதை மறக்காமல் இருப்பதற்கும் மற்றவர்களுக்கு கற்றுத் தருவதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லா, அக்ஸாமுல் முஷ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் நாலாவது பாடமான இஸ்முத் தஃலீலை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, இதை மூன்று பாடமாக பிரித்து நம்மளுக்கு நடத்தினார்கள். இஸ்மு தஃலீல் என்றால் என்ன, அதனுடைய நிபந்தனைகளை பற்றி முதல் பாடமும், இஸ்மு தஃலீல் எத்தனை நிலைமைகளில் வரும், நாலு நிலைமையில் வரும் என இரண்டாவது பாடமும், மூன்றாவது பாடத்தில் அது என்ன அமல் செய்யும் என்பதை மூன்றாவது பாடத்திலும் நம்மளுக்கு நடத்தினார்கள். இஸ்மு தஃலீல் என்றால் என்ன? இரண்டு விஷயத்திற்கு ஒரு தன்மை இருக்கும், அந்த இரண்டுக்குமே அந்த தன்மை இருக்கும், ஆனால் ஒன்றை விட ஒன்று அதிகமாக இருக்கும் என்பதை காட்டுவதற்கு இஸ்மு தஃலீல் என்பார்கள். இன்னும் அதோட நிபந்தனைகள் என்ன? தஅஜுபுக்கு வரக்கூடிய அந்த எட்டு நிபந்தனைகள் இந்த இஸ்மு தஃலீலுக்கு வசனு எடுக்க வேண்டும் என்றால் அந்த எட்டு நிபந்தனைகள் இதற்கும் வர வேண்டும். தஅஜுபுடைய வசனுக்கு எட்டு நிபந்தனைகள் படித்தோம். அதே எட்டு நிபந்தனைகள் வந்தால்தான் என்ன செய்ய முடியும், இஸ்மு தஃலீலுக்கு நம்ம என்ன செய்ய முடியும், இந்த வசனில் கொண்டு வர முடியும். அப்படி அந்த எட்டு நிபந்தனைகள் இல்லை என்றால் அஷத்து அக்சர் என்று கொண்டு வந்து நாம் எதை நாடுகிறோமோ அதை மஸ்தராக பின்னாடி கொண்டு வர வேண்டும் என்று நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இதுதான் நிபந்தனைகள். நான்கு நிலைமைகள். இப்ப இஸ்மு தஃலீல் நான்கு நிலைமைகள் வரும். என்னென்ன நிலைமைகள்? அலிஃப்லாம் இல்லாமல் இலாஃபத் இல்லாமல் வருவது முதல் நிலைமை. இரண்டாவது இலாஃபத்தில் நக்கிராவின் பக்கம் இலாஃபத்தில் வருவது. மூன்றாவது மாரிஃபாவின் பக்கம் இலாஃபத்தில் வருவது. நான்காவது அலிஃப்லாமுடன் வருவது. இதில் முதல் நிலைமையில் அலிஃப்லாமும் இலாஃபத்தும் இல்லாமல் தனிமையாக இருந்தால் அது எப்பொழுதுமே முஃப்ரதாக வரும், அதே போல முதக்கராக வரும். அதே போல நக்கிராவின் பக்கம் இலாஃபத்துடன் வந்தால் அப்பொழுது முஃப்ரதாக வரும், முதக்கராக வரும். மற்ற நிலைமைகளில் என்னது, அலிஃப்லாமுடன் வந்தால் அது முன்னாடி உள்ளதற்கு மௌசூஃபுக்கு தோதுவாக தான் வரும். ஆஹ் ஒரு மரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்டால் அந்த நிலைமையில் நம்ம தோதுவாகவும் கொண்டு வரலாம், முன்னாடி உள்ளதற்கு தோதுவாக கொண்டு வரலாம், தோது இல்லாமல் முஃப்ரத் முதக்கராகவும் கொண்டு வரலாம் என நான்கு நிலைமைகளை பார்த்தோம். கடைசியாக அமல், அது என்ன அமல் செய்யும் என்று பார்க்கும் பொழுது லாஹிரா என்னது முஸ்தத்திரான லமீருக்கு அது என்ன செய்யும், ஃபாயில் என்ற அடிப்படையில் ரஃபா செய்யும்.
ஆஹ் வெளிப்படையாக இது அமல் செய்யுமா என்று கேட்டால் ஆம், அமல் செய்யும். அதுக்கு நிபந்தனைகள் இருக்கிறது. முதலாவது, அந்த இஸ்மு தஃலீலுக்கு முன்னால் நஃபியோ இல்லை இஸ்திஃபாமோ அல்லது நஹியோ வந்திருக்க வேண்டும். அந்த இஸ்மு தஃலீலோட இடத்தில் ஒரு இஸ்மு அதே இஸ்மு தஃலீல் கொடுக்கக்கூடிய அதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேலை போட முடிய வேண்டும். இன்னும் அது எதற்கு ரஃபா செய்ததோ வெளிப்படையான அந்த வார்த்தை அந்நிய வார்த்தையாக வேண்டும். அப்படி என்றால் முன்னாடி போயிருக்கக்கூடாது, பின்னாடி தான் வரணும். நான்காவது, தன்னை விடவே சிறப்பாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். ஆஹ் அப்போ முஃபல்லல் அலிஹி, இந்த மர்ஃபூஆ நம்ம எது ரஃபா செய்யறோமோ அதுதான் முஃபல்லல் அலிஹிவாக இருக்க வேண்டும் என்று நாம் தெளிவாக பாடத்தில் கண்டுவிட்டோம். வாருங்கள், இப்பொழுது அதோடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போம். இப்பொழுது நாம் பயிற்சி மூன்றை காண இருக்கின்றோம். மூன்று, பயிற்சி மூணு. இப்ப என்ன சொல்றாங்க மூணாவது பயிற்சியில? வாத்தி அஸ்மா அத் தஃலீலி லில் அஃபாலில் ஆத்தியதி, பின்வரும் ஃபேல்களுக்கான இஸ்மு தஃலீல்களை கொண்டு வா. வலா இன்னும் வை அர்பாத்த மின்ஹா ஃபி ஜுமலின் முஃபீதத்தின், அந்த இஸ்மு தஃலீல்களிலிருந்து நான்கை வை பலன் தரும் வாசகங்களிலே அந்த இஸ்மு தஃலீல்களிலிருந்து நான்கை வை. இப்ப எல்லாத்துக்கும் இஸ்மு தஃலீல் சொல்லணும். அதே போல அந்த நாலு மட்டும் என்ன செய்யணும், எதுல சொல்லணும்? ஆஹ் பலன் தரும் வாசகங்களிலே சொல்லணும். அப்ப இதெல்லாம் ஃபேலுகள். என்ன பாருங்க, இதோடைய அர்த்தம் பார்த்து விடுவோமா? இப்ப ஜாரனா என்னது? அநீதி இழைத்தார்னு சொல்லலாம். அஹ் அநீதி இழைத்தான். அஹ்லரனா பச்சை பசேரென்று ஆனது. சரியா? அதே போல ஜாலனா சுற்றி திரிந்தான். ஹக்கானா கதைத்தார். ஜஹிலனா மடமையாக ஆனார். ஆஹ் ஹமியனா பாதுகாத்தார். தஹனா பின் தஹரனா பின்வாங்கினார். இன்ஹதரனா இறங்கினார். ஹதிரனா எச்சரிக்கை செய்தார். ஜஃபானா முரட்டுத்தனமாக இருந்தார். ஹாரனா தேர்ந்தெடுத்தார். ஹலானா இனிப்பாக இருந்தது. சரியா? ஹ ஹ ஹலான் என்பார்கள் இனித்தது என்ற அர்த்தம். இக்குத்தரப நெருங்கியது. ஜம்முல அழகானது. அஅதா கொடுத்தான். ஜபுன கோழையானான். அலட்சியம் செய்தான். இத்தச விசாலமானது. ஜா பசித்திருந்தான். கடைசியாக ஹன்ன ஏங்கினார். சரியா? அப்ப எல்லாத்தையும் பார்த்தாச்சா? வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம்? அதை தொடர்ந்து அதோடைய பதிலை பார்ப்போம். அனைத்திற்கும் இஸ்மு தஃலீல் பார்ப்போமா? இங்க இருக்கு பாருங்க. ஜாரக்கு அஜ்வர், அஜ்வருன்னு அர்த்தம், மிகவும் தீங்கிழைத்தவன். அஹ்லர்னா அஷத்து இஹ்லாரன். என்னது அஹ்லர, அஹ்லருடைய ஃபேலுக்கு என்ன வரணும்? அதிகம் என்னது? பச்சை பசேர் என்று ஆனது. அஷத்து இஹ்லாரன். ஏன்னா நான்கு எழுத்து ஃபேல்ல நான்கு எழுத்துக்கு நேரடி வராது. அஷத்து போட்டு அது பக்கத்துல மஸ்தர் கொண்டு வரணும்னு படிச்சிருக்கோம்ல. இப்ப ஜால மூணு எழுத்து, அப்ப அதுக்கு என்னது அஜ்வலுன்னு வரும். அப்ப எட்டு நிபந்தனைகள் இருந்தால்தான் என்ன செய்ய முடியும்? நாம் என்னது அஃஅல் வசன்ல கொண்டு வரணும்னு படிச்சோம்ல. அப்ப எட்டு நிபந்தனைகள் இல்லை, அதனால்தான் அஹ்லர அஷத்து இஹ்லாருன்னு கொண்டு வந்தோம். என்னது அந்த நிபந்தனை இல்ல? மூணு எழுத்து, ஆனா நாலு நாலு எழுத்து ஃபேல்ல மூணு எழுத்துல தானே இந்த அஃஅல் வசன்ல கொண்டு வர முடியும். இந்த ஜாலுக்கு என்ன வந்துச்சு? அஜ்வலுன்னு வரும். இதோட அர்த்தம் எல்லாம் பார்த்தாச்சு.
ஆஹ் இஸ்மு தஃலீல்னா அதிகம் செய்யக்கூடியவன், அந்த அர்த்தம் மட்டும் வச்சா போதும். சரியா? இப்ப ஹக்கா என்பது மூணு எழுத்து, அஹக்கா அதிகம் கதைப்பவர்னு அர்த்தம். ஜஹிலனா மடமையாக இருந்தான், அஜ்ஹலுனா மிகவும் மடமையானது. இப்படி எல்லாம் மிகவும்னு சொன்னா மட்டும் போதும். ஹமியனா பாதுகாத்தான், அஹ்மானா மிகவும் பாதுகாத்தவன், அஹ் ஹாரனா தே என்னது திகைத்தான், குழப்பமடைந்தான், அஹ்வருனா மிகவும் குழப்பமடைந்தான், ஜபுரனா என்னது அஹ் கோழையானான், அஜ்பனு மிகவும் கோழையானவன், அஹ் தாக்கரனா பின்வாங்கினான், அக்சரு தாக்குரன் மிக அதிகம் பின்வாங்குபவன். அப்ப இது அஞ்சு எழுத்துல அப்ப நேரடியா இஸ்மு தஃலீல் அமைக்க முடியாது. அக்சரு தாக்குரன் தான் சொல்லி ஆகணும். சரியா? அது அக்சரு தாக்குரன். இப்ப ஹலானா இனித்தது, அஹ்லானா மிகவும் இனிப்பாக இருந்தது, இனிப்பாக இருப்பதுன்னு அர்த்தம். அஹ்மல நாலு எழுத்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. நாலு எழுத்து வந்துட்டு மூணு எழுத்தை தாண்டி வந்துட்டாவே என்னதுதான் அது இஸ்மு தஃலீல் வசன்ல கொண்டு வர முடியாது. அஷத்து போட்டு பின்னாடி தான் கொண்டு வரணும். இப்ப அஹ்மலனா அலட்சியம் செய்தான், அஷத்து இஹ்மாலன் அதிகம் அலட்சியம் செய் செய்வது. அஹ் அப்ப இன்ஹதரனா இறங்கினான், அக்சரு இன்ஹிதாரன் அதிகம் இறங்குவது. சரியா? அப்ப அப்ப இறங்கக்கூடியவன் அதிகம் அலட்சியம் செய்யக்கூடியவன் அப்படின்னு வரும். சரியா? எல்லாமே அப்படிதான். சரி, அதிகம் அலட்சியம் செய்யக்கூடியவன். ஓகேவா? அப்ப அடுத்து பாருங்க, எல்லாம் அதே அர்த்தம் தான். அதனால நம்ம என்ன செய்வோம், அத அது எப்படி வரும் என்பதை மட்டும் விளக்குவோம். இப்ப இன்ஹதரக்கு என்னது அக்சர அக்சரு இன்ஹிதாரன் வரணும். சரியா? இப்ப நாலு வாசகம் கேட்டாங்களே, இதுல ஃபர்ஸ்ட் வாசகம் இங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. என்னது? ஹாதல் ஜபலு இந்த மலையாகிறது, அக்சரு இன்ஹிதாரன் மின் கைரிஹி மற்ற மலையை விட, மற்ற மலையை விட என்னவாக இருக்கிறது? செங்குத்தாக, அதிகம் செங்குத்தாக இருக்கிறது. அப்ப இந்த மலை மற்ற மலையை விட செங்குத்தாக, அதிகம் செங்குத்தாக இருக்கிறது. இன்ஹதாரனா இறங்குறது, ஒரேடியா இறங்குறது. சரியா? சில மலையெல்லாம் பார்த்தா நம்மளால ஏற முடியும், அப்படிதானே? ஆஹ் ஏறுற மாதிரி மேல உச்சியை போய் அடைய முடியும். ஆனா ரொம்ப செங்குத்தா இருந்துச்சுன்னா ஏற முடியுமா? ஏற முடியாது, கஷ்டம். அப்ப என்ன சொல்றாங்க, இந்த மலை என்பது மற்ற மலையை விட அதிகம் செங்குத்தாக இருக்கிறது. இப்ப அடுத்து பாருங்க, எக்குத்தரப. இப்ப அஞ்சு எழுத்து, அப்ப எப்படிதான் கொண்டு வரணும்? மஸ்தர பின்னாடியும் அஷத்து இல்லாட்டி அக்சரும் முன்னாடி சொல்லணும். சரியா? அஷத்து இக்திராபன். அப்ப இத்தச, அப்ப இது ஐந்து எழுத்து, அப்ப எப்படிதான் கொண்டு வரணும்? அக்சரு இத்திசான்னு தான் சொல்லணும். சரியா? அப்ப அதுக்கு பாருங்க ஒரு உதாரணம், அல் பஹரு அக்சரு இத்திசாஅன் மினன் நஹரி, கடலாகிறது. ஆஹ் என்னது? ஆற்றை விட அதிகம் விசாலமானதா இருக்கும். இப்ப இதுக்கு அதிகம் விசாலம் தான் அர்த்தம். ஆனா என்னது இப்ப என்னது உதாரணத்துக்கு ஆஹ் ஒண்ணு அஃபால் வசன்னா எப்படிதான் சொல்லுவோம், அஜ்ஹனா மிகவும் மடமையானவன் தானே சொல்லுவோம். அதே போலதான் அர்த்தமும் வைக்கணும். எழுதும் பொழுது மட்டும் எப்படி எழுதுவோம்? அக்சரு இத்திசான்னு எழுதுவோம், அர்த்தம் ஒண்ணுதான். சரியா? அப்ப கடலாகிறது ஆற்றை விட அதிகம் என்னது விசாலமானதா இருக்கும். இப்ப ஹதிர மூணு எழுத்து, அப்ப அஃபால் வசன்லயே கொண்டு வரலாம். அஹதரு இந்த ஜம்முல மூணு எழுத்து, அப்ப அஃபால் வசன்ல கொண்டு வரலாம். அஜ்மலு சௌபி, அதுக்கு ஒரு வாசகம் ஒரு ஒரு ஒண்ணு ரெண்டு. இப்ப மூணாவது வாசகம் பாருங்க. சௌபி என்னுடைய ஆடை ஆகிறது. அஜ்மலு மின் சௌபிக்க உன்னுடைய ஆடையை விட அழகாக மிகவும் அழகாக இருக்கிறது. சரியா? அத்த ஜா இது மூன்று எழுத்து. அப்ப இஸ்மு தஃலீல் அஃபால் வசன்ல கொண்டு வரலாம். அஜ்வாஉ ஜஃபா மூணு எழுத்து. அப்ப அதுக்கு இஸ்மு தஃலீல் அஜ்ஃபா என்று கொண்டு வரலாம். ஆத்தா இது நாலு எழுத்து. அப்ப பார்த்தா என்னது கொண்டு வர முடியாது. அப்ப எப்படியா கொண்டு வரணும்? அக்சர் அஷத் போட்டுட்டு பின்னாடி மஸ்தர் கொண்டு வரணும். அக்சரு இஅதா அன் அதிகம் கொடுப்ப கொடுப்பவன் அர்த்தம். இப்ப ஹன்ன இது மூணு எழுத்து. அப்ப அஃபால் வசன்லயே கொண்டு வரலாம். அஹன்னு. சரியா? இப்ப இதான் கடைசி நாலாவது. சரியா? அல் உம்மு வாசகம் நாலு கேட்டாங்க. நாலாவது வாசகம் அல் உம்மு அஹன்னு மினல் அபி. அப்ப தாய் ஆகிறவள், தாய் என்பவள் தந்தையை விட அதிகம் இரக்கமானவர், அதிகம் இயங்குபவராக இருப்பார். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த மூணாவது பயிற்சியை நாம் முடித்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது அடுத்த பயிற்சியை காண்போமா? பயிற்சி நான்கை இப்பொழுது காண இருக்கின்றோம். இப்ப பயிற்சி நாலு என்ன பாருங்க. இப்ப பயிற்சி நான்கு, பயிற்சி நான்குல என்ன சொல்றாங்க? அஹ்பிர் ஹபராக்கு அன் குல்லி லமீரின் மினல் லமாஇரில் ஆத்தியதி. நான்கு லமி பின்வரும் லமீர்களில் இருந்து ஒவ்வொரு லமீரை தொட்டும் ஹபரை கொண்டு வா. அர்பஅ மர்ராத்தி நான்கு முறை ஹபரை கொண்டு வா. ஒவ்வொரு லமீருக்கும் ஹபர் கொண்டு வரணுமா? ஹுவ ஹிய ஹுமாக்கெல்லாம் ஹபரை கொண்டு வா. எப்படி? பி இஸ்மி தஃலீலின் முஸ்தகின் மின் ஃபுதுலா, ஃபுதுலாவிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்ட இஸ்மு தஃலீலை கொண்டு ஹபராக்கு. இப்ப எதுதான் ஹபரா கொண்டு வரணும்? இஸ்மு தஃலீலை தான் ஹபராக்க வேண்டும். அது எந்த இஸ்மு தஃலீல்? ஃபுதுலாவிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டது. சரியா? இப்ப ஃபதுல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அஃதல், அஃதலா, அந்த அஃபாதில், ஃபுதுலா, ஃபுதுலையானி, ஆஹ் ஃபுதுலையாத் அப்படின்னு அந்த அது அந்த தான் என்ன செய்யணும்? நம்ம ஹபரா கொண்டு வரணும். சரியா? இஸ்மு தஃலீலை கொண்டு ஹபராக்கு. பிஹைசு ஒரு விதத்தில் யகூனு மர்ரத்தன் ஒரு முறை அந்த இஸ்மு தஃலீல் ஆகும். முஜர்ரதன் மின் அல் அவில் இலா வல் இலாஃபதி வல் இலாஃபத்தி அலிஃப்லாம் இன்னும் இலாஃபத்தை விட்டும் தனிப்பிக்க தனிப்பிக்கப்பட்ட ஒரு முறை ஆகும். ஔஹ்ரா மற்றொரு முறை முஹல்லன் பி அல் அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட நிலையில் மற்றொரு முறை. வா சாலிசத்தன் மூன்றாவது முறை முலாஃபன் இலா நக்கிரத்தின் நக்கிராவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் மூன்றாவது முறை. வராபியத்தன் நான்காவது முறை முலாஃபன் இலா மாரிஃபத்தின் மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் நான்காவது முறையும் அந்த இஸ்மு தஃலீல் ஆகும் விதத்தில் நீ என்ன செய் கொண்டு வா, ஹபரை கொண்டு வான்றாங்க. சரியா? அப்ப நாலு ஹுவாக்கு நாலு வாட்டி கொண்டு வரணும், நாலு வாட்டி ஹபர் கொண்டு வரணும், இஸ்மு தஃலீல் தான் கொண்டு வரணும். அதுல ஒரு நிலைமை எப்படி இருக்கணும்? அலிஃப்லாம் இலாஃபத் இல்லாமல் இஸ்மு தஃலீல் இருக்க வேண்டும். அதுக்கு ரெண்டாவது ஹபர் கொண்டு வரும்போது அதுல அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட நிலையில் இஸ்மு தஃலீல் இருக்க வேண்டும். மூன்றாவது முறை கொண்டு வரும்போது நக்கிராவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் அந்த இஸ்மு தஃலீல் ஆக வேண்டும். நான்காவது முறை அதுக்கு கொண்டு வரும் பொழுது அந்த இஸ்மு தஃலீல் எப்படி இருக்கணும்? மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் கொண்டு வரணும். இதுதான் கேள்வி. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் நாலு, ஹுவாக்கு நாலு, ஹியாக்கு நாலு, ஹுமாக்கு நாலு, ஹும்க்கு நாலு, ஹுன்னக்கு நாலு, இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் நாலு ஃபுதுலாவை கொண்டு வரணும். சரியா? பாருங்கள், ஏன்னா ஒவ்வொரு நிலைமையிலும் சட்டங்கள் மாறுபடும், ஒரே சட்டமா இருக்காதுல்ல. அதனாலதான் நாலு நிலைமையில கொண்டு வர சொல்றாங்க. இப்ப சட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு முறை நான் என்ன செய்து விடுகிறேன், உங்களுக்கு நினைவு கூர்ந்து விடுகிறேன். அப்ப என்னது, அலிஃப்லாமும் இல்லாமல் இலாஃபத்தும் இல்லாமல் இஸ்மு தஃலீல் வந்தால் அது எப்பொழுதும் முஃப்ரதாக தான் வர வேண்டும், முதக்கராக தான் வர வேண்டும் இந்த நிலைமையில். இரண்டாவது, மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்டு வந்தால் அதிலே நம்மளுக்கு ஜாயிஸ் இருக்கிறது, தோதுவாகவும் கொண்டு வரலாம், தோது அல்லாமலும் கொண்டு வரலாம். முன்னாடி இருக்கிறத பார்த்து முஃப்ரதுக்கு முஃப்ரதா, தஸ்னியாவுக்கு தஸ்னியா, ஜம்முக்கு ஜம்முன்னு தோதுவாகவும் கொண்டு வரலாம். என்ன செய்யலாம், ஆஹ் எப்பவுமே முஃப்ரத் முதக்கராவையும் கொண்டு வரலாம். நக்கிராவின் பக்கம் இணைக்கப்பட்டால் அப்பொழுது என்னதான் செய்ய வேண்டும்? முதக்கர் என்னதான் செய்ய வேண்டும்? முதக்கர் முஃப்ரதாக தான் கொண்டு வர வேண்டும். கடைசியாக அலிஃப்லாமுடன் இணைந்து வந்தால் அங்க தோதுவாக தான் வர வேண்டும். தஸ்னியாவாக இருந்தால் தஸ்னியா, ஜம் என்றால் ஜம் என்று தோதுவாக தான் என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். இந்த நான்கு சட்டங்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பாடத்திலே பார்த்ததுதான் அந்த நான்கு சட்டத்திற்கான பயிற்சி தான் இப்பொழுது நமக்கு வழங்கப் போகிறார்கள். இப்ப முதலாவது ஹுவ என்ற லமீருக்கு நாலு நிலைமையிலும் எப்படி வருதுன்னு பாருங்க. ஹபருஹு ஆஹ் முஜர்ரதன் மினல் அல் வ இலாஃபதி, இன்னும் அலிஃப்லாமை விட்டும் அலிஃப்லாமிலிருந்தும் இலாஃபத்திலிருந்தும் தனிப்பிக்கப்பட்ட நிலையில் என்னவாகுவது, அந்த ஹுவவுடைய ஹபராக ஆகுவது. சரியா? பாருங்க, ஹுவவுடைய ஹபராக ஆகுவது எது? அந்த ஃபுதுலாவிலிருந்து வந்த இஸ்மு தஃலீல் ஆகணும்னாங்கல்ல, இங்க வந்திருக்கு பாருங்க. ஹுவ என்பது அஃலலு மின்னி, அவனாகிறவன் என்னை விட சிறந்தவனாக இருக்கிறான். அப்ப நம்ம சட்டம் சொன்னோம், அலிஃப்லாம் இலாஃபத் இல்லாட்டி முஃப்ரதா தான் வரணும், அதே போல முதக்கரா தான் வரணும், பின்னாடி முஃபல்லல் அலைஹி மின்னுக்கு அப்புறம் சொல்லணும். இந்த மூணுமே இங்க வந்திருக்கா? ஓகேவா? ஹுவ அஃலலு மின்னி, அவன் என்னை விட சிறந்தவனாக இருக்கிறான். ஹபருஹு, இன்னும் அந்த ஹுவவுடைய ஹபராகிறது முஹல்லன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஆகுவது, இணைக்கப்பட்ட நிலையில் அதோடைய ஹபர் ஆகுவது. சரியா? மேல தனிப்பிக்கப்பட்ட நிலையில் அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட நிலையில் அந்த ஹுவாவுடைய ஹபர் ஆகுவது. பாருங்க, ஹுவல் அஃலலு, அவன்தான் சிறந்தவன். அப்ப இதுக்கு முன்னாடி இல்லாத பார்த்து தோதுவாகணும். அப்ப ஹுவ முதக்கரு முஃப்ரது, அதனால இதுவும் முதக்கர் முஃப்ரதா வந்துச்சு. பின்னாடி மின்னு போட்டு முஃபதல் அலிஹி சொல்ல வேண்டிய அவசியம் வேறு எதற்கும் கிடையாது. இந்த ஒண்ணுக்கு மட்டும்தான் அது அவசியம். இலாஃபத்தும் அலிஃப்லாம் இல்லாட்டியும் தான் மின்னு போட்டு அதை சொல்லணும், மத்த எதுக்கும் அது அவசியம் இல்லை. அதனால தான் எதுலையுமே அது கொண்டு வரவில்லை.
இது பாருங்க, ஹபருஹு என்ன அந்த ஹுவாவுடைய ஹபர் ஆ ஹபர் முலாஃபன் இலா நக்கீரத்தின், நக்கீராவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் அந்த ஹுவாவுடைய ஹபர் ஆகுவது. பாருங்க, ஹுவ அஃலலு தாலிபின், அவனாகிறவன் அஃலலு தாலிபின் மாணவனில் சிறந்தவனாக இருக்கிறான். அப்ப மாணவனில் சிறந்தவன், அப்ப நக்கீராவின் பக்கம் இலாஃபத் செஞ்சிருக்கோமா? அப்ப நக்கீராவில் இலாஃபத் செய்யும் பொழுது முஃப்ரத் முதக்கரா தான் வரணும். முஃப்ரத் முதக்கரா தான் வந்திருக்கா. அதான் ஹபருஹு முலாஃபன் இலா மாரிஃபத்தின். சரியா? மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் அதனுடைய ஹபர் வருவது. சரியா? அந்த ஹுவாவுடைய ஹபர் எப்படி வருது? இணைக்கப்பட்ட நிலையில், மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் ஹபர் வரணும். அதானே அவங்க கேட்டாங்க. இங்க பாருங்க, ஹுவ அஃலு தலபதி, அவனாகிறவன் மாணவர்களில் சிறந்தவனாய் இருப்பான். அத்தொலபத்னா ஜம்மு. சரியா? மாணவர்களில் சிறந்தவனாய் இருப்பான். அப்ப அலிஃப்லா மாரிஃபா தானே, அதன் பக்கம் தானே இணைச்சு கொண்டு வந்திருக்கோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ஹியாவுக்கு கேட்டாங்களே, ஹபருஹு ஹபருஹு முஜர்ரதன் மின் அல் வல் இலாஃபதி, அலிஃப்லாமின் இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் ஆகுவது. அப்ப அந்த லமீருடைய ஹபர் எப்படி ஆறுது? அலிஃப்லாம் இலாஃபத்து இல்லாம ஆறுது. ஹிய அஃலலு மின்னி, அந்த பெண் என்பவள் என்னை விட சிறந்தவளாக இருப்பாள். அப்ப அலிஃப்லாம் இல்லாட்டி இலாஃபத்து இல்லாட்டி முதக்கர் முஃப்ரதா தான் வரணும், அதன்படி கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பாருங்க, ஹுபருஹு ஹபருஹு, அந்த லமீருடைய ஹபர் ஆகுவது ஹபர் முஹல்லன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் இருப்பது. இங்க பாருங்க, ஹியல் ஃபுதுலா, அவள்தான் சிறந்த பெண்ணாக இருப்பாள். சரியா? அப்ப பாத்தீங்களா, ஹிய அலிஃப்லாம் வந்துச்சுன்னா தோதுவாகணும்ல, இப்ப மொன்னஸ் அதுக்கு தோதுவா மொன்னஸா கொண்டு வந்தோம். அடுத்து பாருங்க, ஹபருஹு முலாஃபன் இலா நக்கீரத்தி, நக்கீராவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் ஆகுவது. அதுக்கு பாருங்க, ஹி அஃலலு தாலிபத்தின், அவள் மாணவியில் சிறந்த மாணவியாக இருக்கிறாள். அப்ப நக்கீராவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கா தாலிபத்துன்னு, இப்படி வந்தா முஃப்ரத் முதக்கரா தான் கொண்டு வரணும். அதனால தான் மொன்னஸா மாத்தல, முஃப்ரத் முதக்கராவே கொண்டு வந்திருக்கோமா? சரியா? இப்ப அடுத்து பாருங்க, கடைசியா ஹபருஹு ஹபருஹு முலாஃபன் இலா மாரிஃபத்தின், ஆஹ் அந்த லமீருடைய ஹபர் எப்படி வருவது? மாரிஃபாவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் வருவது. அது பாருங்க எப்படி வந்திருக்கு, ஹி அஃலலு, அவள்தான் சிறந்தவளாக இருப்பாள். அவு ஃபுதுலா அத்தாலிபாத்தி, மாணவிகளில் மிகவும் சிறந்தவளாக இருப்பாள். அப்ப இங்க நம்ம சொல்லியிருக்கோம் தோதுவாகலாம் தோது ஆகாமலும் இருக்கலாம்னு. சரியா? ஏன் அத்தாலிபாத்தின் மாரிஃபாவின் பக்கம் இலாஃபத்தா இருக்கு. இப்படி ஆனால் தோதுவாக ஃபுதுலான் படிக்கலாம், ஹியாக்கு தோதுவா ஃபுதுலான் படிக்கலாம், இல்லாட்டி முஃப்ரத் முதக்கராவே அஃதலுன்னு படிக்கலாம், ரெண்டுமே கூடும். சரியா? இப்ப சட்டங்களை ஞாபகம் வைத்து இதை கவனிக்க வேண்டும். சரியா? இப்ப அடுத்து ஹுமான்ற லமீர். சரியா? ஹபருஹு முஜர்ரதன் மின் அல் வல் இலாஃபத்தி, அலிஃப்லாம் மின் இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் ஆகுவது. பாருங்க எப்படி வந்திருக்கு, ஹுமா அஃலலு மின்க, அவ்விருவரும் உன்னை விட சிறந்தவர். அப்ப அலிஃப்லாமும் வரல இலாஃபத்து வரல, இப்ப முஃப்ரத் முதக்கரா தான் வரணும். இப்ப முஃப்ரத் முதக்கரா வந்திருக்கா. அடுத்து பாருங்க, ஹபருஹு முஹல்லன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் வருவது. இங்க பாருங்க, ஹுமல் அஃலலானி அவு அபில் ஃபுதுலயானி, அவ்விருவரும் தான் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அவில் அல்லது அல் ஃபுதலையானி என்னன்னு சொல்லணும், மிகவும் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இது ஆண்பாலாக இருந்தால் அஃலலானி, அந்த இரண்டு ஆண்கள் அல் அஃலலானி மிகவும் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ஹுமான் பெண்பாலை பார்த்து சொன்னா அந்த இரண்டு பெண்கள் அல் ஃபுதலையானி மிகவும் சிறந்த பெண்களாக இருக்கிறார்கள்னு சொல்லணும். தோதுவாக சொல்லணும். ஆண்பால்னா ஆண்பால், பெண்பால்னா அதுக்கு தோதுவா சொல்லணும். அடுத்து பாருங்க, ஹபருஹு முலாஃபன் இலா நக்கிரத்தின், நக்கிராவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் வருவது. அது கேட்டாங்கல்ல. இப்ப நக்கிராவின் பக்கம் பாருங்க, ஹுமா அஃலலு ஆஹ் ஆஹ் வலதைனி. சரியா? அப்ப அவ்விருவரும் ஆகிறவர்கள் சிறந்தவர்கள் ஆவார்கள். அப்ப வ- வலதைனி இரண்டு குழந்தையில் சிறந்தவர்களாக ஆவார்கள். குழந்தை இரண்டு குழந்தையில் இவங்க இவ்விருவர் தான் என்னது சிறந்தவர்கள் ஆவார்கள். சரியா? அப்ப நக்கிராவின் பக்கம் இலாஃபத்தா, இப்ப நக்கிராவின் பக்கம் இலாஃபத்தானா முஃப்ரது முதக்கரா தான் வரணும். அதனாலதான் இங்க என்ன வந்திருக்கு, முஃப்ரது முதக்கராவா வந்திருக்கு. சரியா? கடைசியா பாருங்க, ஹபருஹு முலாஃபன் இலா மாரிஃபத்தின், இன்னும் அந்த லமீருடைய ஹபரு முலாஃபன் இலா மாரிஃபத்தின், மாரிஃபாவின் பக்கம் இலாஃபக் இலாஃபத் செய்யப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் வருவது. அது ஒண்ணு கேட்டாங்கல்ல, நாலு தான் கேட்டாங்க, நாலு நிலைமை, அது நாலு நிலைமையும் கொண்டு வரும். சரியா? நாலு நிலைமை தான் இருக்கு இஸ்மு தஃபீலுக்கு. அந்த பயிற்சி தான் இப்ப வழங்கிட்டு இருக்காங்க. பாருங்க, ஹுமா அஃலலு அவு அஃபாலிலுல் அவுலாதி, அறிவு அவ்விருவர் தான் குழந்தைகளில் மிகவும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அஃலலுன்னு படிக்கலாம், அஃபாலிலுன்னு படிக்கலாம், தோதுவாகவும் படிக்கலாம், தோது இல்லாமலையும் படிக்கலாம். ஏன்? அலிஃப்லாம் அலிஃப்லாம் மாரிஃபாவின் பக்கம் என்ன இலாஃபத் செய்யப்பட்டதான சட்டம். இப்ப ச- குழந்தைகளில் மிகவும் சிறந்தவர்கள், அதே அர்த்தம், ரெண்டும் ஒரே அர்த்தம் தான் கொடுக்கும். படிப்பதில் தான் என்னது வித்தியாசம். அஃலலுன்னு படிக்கலாம், அஃபாலிலுன்னு படிக்கலாம். சரியா? இங்க ஆண் பாலுக்கு கொடுத்திருக்காங்க. சரியா? பெண் பால்னா ஃபுதுலா ஃபுதுலையா, என்னது ஃபுதுலான்னு வரும், ஃபுதுலையானின்னு வரும். சரியா? அடுத்து பாருங்க, ஹபருஹு, அப்ப லமீர் ஹும், ஹும் என்ற லமீர், அதற்கு பயிற்சி பாருங்க. ஹபருஹு, அந்த லமீருடைய ஹபர் எப்படி இருப்பது? முஜர்ரதன் மின் அல் வல் இலாஃபத், அலிஃப்லாமிலிருந்தும் இன்னும் இலாஃபத்திலிருந்தும் தனிப்பக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் கேட்டாங்கல்ல, இங்க வந்திருக்கு பாருங்க. ஹும் அதோடைய ஹபர் என்னது அஃலலும் வந்திருக்கா? ஹும் அஃலலு மின்க, அவர்கள் உன்னை விட சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ஹபர் வந்திருக்கு, ஹபரா கொண்டு வந்திருக்கோம். அதே போல அஃலலு இலாஃபத்தும் இல்லை, அலிஃப்லாமும் இல்லை, அதனால முஃப்ரத் முதக்கரா தான் கொண்டு வரணும், ஹும்முனால ஜம்மாக்கிடக்கூடாது. சரியா? ஹபருஹு முஹல்லன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட நிலையில் அந்த அமீருடைய ஹபர் வருவது. இங்க பாருங்க, ஹுமுல் அஃபாதிலு, அவர்கள் தான் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அப்ப அலிஃப்லாம் வந்துச்சுன்னா தோதுவாகணும், அதனால ஜம்முனால இதுவும் என்ன செஞ்சோம், ஜம்மா கொண்டு வந்தோம். அடுத்து பாருங்க, ஹபருஹு முலாஃபன் இலா நக்கிரத்தின், நக்கிராவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் வருவது. பாருங்க, ஹும் அஃதலு ஜுனூதின், அவர்கள்தான் படைகளில் சிறந்த படையாக இருப்பார்கள், சிறந்த படையாக இருப்பார்கள்னு அர்த்தம். சரியா? அவர்கள் சிறந்த படையாக இருக்கிறார்கள்.
இப்ப இங்க இலாஃபத்து நக்கிராவின் பக்கம் இலாஃபத்து, அப்ப முஃபரத் முதக்கரா தான் கொண்டு வரணும். ஹும்முனால ஜம்மா கொண்டு வந்துடக்கூடாது. அப்புறம் பாருங்க, ஹபருஹு முலாஃப் இலா மாரிஃபத்தின், ஒரு மாரிஃபாயின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் வருவது. அந்த லமீருடைய ஹபர் எப்படி வருது பாருங்க. ஹும் அவர்கள் தான் அஃலலுன்னு படிக்கலாம். அவே அஃபாதிலுல் ஜுனூதி படைகளில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அஃலலும் தோதுவாவும் தோது இல்லாம படிக்கலாம், அஃபாதில் ஹும்முக்கு தோதுவாகவும் படிக்கலாம். காரணம் அலிஃப்லாம் மாரிஃபாயின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அர்த்தம் ஒன்றுதான், அவர்கள் படைகளில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் என்ற அர்த்தம் தான். கடைசியா பாருங்க, ஹுன்ன என்ற லமீர், சரியா? ஹபருஹு அந்த லமீருடைய ஹபரு ஆஹ் முஜர்ரதன் மின் அல் வல் அலி வல் இலாஃபத்தி, அலிஃப்லாம் எனும் இலாஃபத்தில் இருந்து தனிப்பிக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் ஆகுவது. இப்ப அதுக்கு பாருங்க, ஹுன்ன அஃலலு மின் க, மின்கியும் படிக்கலாம், மின்குன்னு மின்கன்னு படிக்கலாம். சரியா? அந்த பெண்கள் ஆகிறவர்கள் உன்னை விட சிறந்தவர்களாக இருப்பார்கள். மின்கனா ஆண் பாலை பார்த்து சொல்வது உன்னை விட, மின்கின்னு சொன்னா பெண் பாலை பார்த்து என்னது உன்னை விடன்னு சொல்றது. சரியா? அப்ப மின்கின்னு தான் இங்க கொடுத்துருக்காங்க. அப்படி படிச்சாலும் என்னது கரெக்ட் தான். மின்கி என்னது உன்னை விட, பெண்ணே உன்னை விட அந்த பெண்கள் சிறந்தவர்களாக இருப்பார்கள். சரியா? அப்ப இது ஆஹ் அலிஃப்லாமும் இல்ல இலாஃபத்தும் இல்ல, அதனால முஃப்ரத் முதக்கரா தான் வரணும். ஹுன்னனால முஅன்னஸா ஜம்மா மாத்திரக்கூடாது. அடுத்து ஹபருஹு முஹல்லன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் ஆகுவது. அதுக்கு பாருங்க, ஹுன்னல் ஃபுதல யாத்து, அந்த பெண்கள் தான் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அப்ப இது அலிஃப்லாம் வந்துருச்சு, அலிஃப்லாம் வந்துட்டா தோதுவாகணும். அப்ப இது முஅன்னஸ் ஜம்மு, அதனால முஅன்னஸ் ஜம்மா கொண்டு வந்திருக்கும். அடுத்து பாருங்க, ஹபருஹு முலாஃபன் இலா நக்கிரத்தின், நக்கிராவின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் ஆகுவது. பாருங்க, ஹுன்ன அவர்கள்தான் ஆஹ் அஹன்னு உம்மஹாத்தின் கொடுத்திருக்காங்க. சரியா? ஆனா அஃலலுக்கு தான் நம்மளுக்கு அமைக்க சொன்னாங்க. ஆஹ் நம்மள நம்மளுக்கு என்ன சொன்னாங்க? ஃபுதுலா வசூல்ல தானே அமைக்க சொன்னாங்க. ஆனா இங்க அஹன்னு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம என்ன செய்யலாம்? அஃலலு அஃலலுன்னே போடலாம். அஃலலு உம்மஹாத்தின், தாய்மார்களில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். சரி, ஆனா ஃபுதுலா தான் கேட்டாங்க. ஆனால் ஹுன் அந்த பெண்கள் ஆகிறவர்கள் அஃலலு உம்மஹாத்தின், தாய்மார்களில் மிகவும் சிறந்த தாய்மார்களாக இருப்பார்கள் என்று அர்த்தம். ஹுன்ன அஃலலு உம்மஹாத்தின். அடுத்து பாருங்க, ஹபருஹு முலாஃபன் இலா மாரிஃபத்தின், மாரிஃபாயின் பக்கம் இணைக்கப்பட்ட நிலையில் அந்த லமீருடைய ஹபர் ஆகுவது. அங்க பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஹுன்ன அஃலல ஹுன்ன அஃலலு ஓ ஃபுதலயாத்துல் உம்மஹாத்தி. அஃலலுன்னு படிக்கலாம், ஃபுதலையாத்துன்னு படிக்கலாம். சரியா? அந்த பெண்கள் தான் தாய்மார்களில் மிகவும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அர்த்தம் ஒண்ணுதான். தோது இல்லாமல் அஃலலு முஃப்ரத் முதக்கரா படிக்கலாம், தோதுவாக முஅன்னஸ் ஜம்மாக ஃபுதலையாத்துன்னு படிக்கலாம். அப்ப அர்த்தம் ஒண்ணுதான், தாய்மார்களில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அலிஃப்லாம் மாரிஃபாயின் பக்கம் இணைக்கப்பட்டதான சட்டம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இந்த பயிற்சியை முழுவதுமாக முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சிகளை அடுத்தடுத்த பாடத்தில் காண்போம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.